வணக்கம். சற்றுமுன் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் பரிசு ரூபாய் ஐயாயிரம் தமிழக ரேஷன் அட்டை சார்ந்து குட் நியூஸ் குறித்து தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இது சார்ந்த விவரத்தை பார்ப்போம். ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. இந்த நிலையில் வர இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் திருநாள் நெருங்கி வரக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு தமிழக அரசு பொங்கல் பரிசாக எவ்வளவு ரொக்க பணத்தை வழங்கும் என்ற எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு பரிசு தொகுப்புடன் பணப்பரிசை வழங்கி வருகிறது. இந்த நடைமுறையின்படி அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொங்கலுக்கு இருபத்தோரு மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பச்சரிசி, கரும்பு, சர்க்கரையுடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு மட்டும் வழங்கப்பட்டது. ரொக்கப்பணம் இல்லாத இந்த முடிவு பரவலான விமர்சனத்தை சந்தித்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு வர இருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கப்பணம் மீண்டும் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இந்த முறை பரிசுத் தொகை கணிசமாக அதிகரிக்கப்படும் என்றும் பரவலாக யூகிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சமூக வலைதளத்தில் இந்த முறை ரொக்கப்பணம் ரூபாய் ஐயாயிரமாக இருக்கலாம் என்று செய்திகள் வேகமாக பரவி வருகின்றன. இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்கப்பணம் அதிகபட்சமாக வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு கணக்கீட்டின்படி தமிழகத்தில் சுமார் இரண்டு புள்ளி இரண்டு ஒன்று கோடி குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளார்கள். இந்த ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்கினால் அரசுக்கு தோராயமாக பதினோராயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. மாநிலத்தின் தற்போதைய நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு இவ்வளவு பெரிய தொகை ஒதுக்கீடு செய்வது சாத்தியமா என்ற கேள்வி இயல்பாகவே எழுந்துள்ளது. இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் ஐயாயிரம் ரொக்க பணத்திற்காக மக்கள் கோரிக்கையை அரசு நிறைவேற்றுமா என்பது அடுத்த மாதம் தெளிவுபடுத்தப்படும். அரசின் அறிவிப்புக்காக ஒட்டுமொத்த பொதுமக்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.